வணக்கம் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு நம்முடைய தாராபுரம் தென்னியப்பா நகரில் இருக்கக்கூடிய அண்ணன் ஸ்டீஃபன் அவருடைய வீட்டுக்கு தான் வந்த காலையில வந்து ஏற்கனவே ஒரு நேரம் வந்திருக்கு வந்து அந்த புதுமை நடந்த அதாவது ஒவ்வொரு சுருவத்திலிருந்தும் என்ன வெடியுது எப்படி வெடியுது என்ன கேக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா இருபத்தி நாலு நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க எப்பவுமே ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகளா பாதர் ஜெயிக்கிறாங்க அது மட்டும் இல்ல நன்றி சொல்லி நன்றிதான் அவருடைய நெய் சொல்லும் பொழுது நன்றி சொல்லி ஜெகமாலை ஜெயிச்சுக்கிட்டே இருப்பது அவருடைய வழக்கம் அப்படி எதார்த்தமா அன்னைக்கு ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெப மாலையில ரத்த துளிகள் இருந்து ரத்தமா இருந்தது அதை பார்த்து வந்து அவருக்கு ஒரு ஆச்சரியம் ஒருவேளை கையில அதை தொடையில காயங்கள் ஏற்பட்டுக்கலாம் பார்த்து அங்க இல்ல அப்ப அதே ஜெவமாலையை கொண்டு நம்ம வேளாங்கண்ணி தாயின் சுருகத்துல போட்டுட்டாங்க அந்த அந்த ஜபர் போட்ட நாள்ல இருந்து அந்த சுருபம் அந்த எல்லாம் அப்படி என்ன வடி வீட்டுல இருந்த எல்லா சுருபங்களும் என்ன வடிவம் இதுல என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா அன்னைக்கு நான் வந்து பாத்துட்டு போனேன் இருபத்தி ஒன்னு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன மாசம் அப்புறம் அண்ணனை சந்திக்கு இன்னைக்கு வந்தேன்னா வரும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருச்சியில் உள்ள கன்னியாவில் அந்த சுருகம் வாங்கினேன் இந்த வேளாங்கண்ணி சொல்லுவாங்க சரி ஒரு சில சொன்னாங்க நாங்க கொண்டு போன அந்த சுருவத்திலையும் என்ன வடிந்துச்சு அப்படின்னா சோமையார் மாதிரி நம்மளும் ஒரு இதாக இருந்தாலும் ஒரு வகையில நானும் ஒரு சுருவம் வாங்கினேன் சரி நம்மளும் தான் ஒரு சுருவெட்டு போவோமே அப்படின்ட்டு அந்த சுருவம் சரி பெனடிக்டன் கிராஸ் அப்படின்ட்டு இத்தாலிக்கு போயிருந்தப்போ ஒரு பெனடிக்டன் கிராஸ் ஒன்று வாங்கினேன் சீங்களை போச்சு அது சிறந்த கிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பிரிச்சு வெள்ள எல்லாரும் நம்ப கூடியது அப்போ அந்த சுருக்கும் கொண்டு வந்தேன் அதை கொண்டு வந்து அண்ணனை ஜெபிச்சு தர வந்தேன் அண்ணன் ஜெபிச்சாப்ல ஜபிச்சு அவரு கையில வச்சு தான் ஜெபிக்கிறாரு அந்த ஜெபிச்ச உடனே அந்த பாருங்க அப்படியே அந்த கசி வடிச்சு ரத்த கரை சரிதான் அந்த ரத்த கரை காலையில பூசிக்கு முன்னாடி அண்ணன் ஜெபிச்சு அந்த பீடத்தை துவைக்க வச்சா அப்படியே என்னால இல்லை இதுவும் நான் அங்க இத்தாலியில இருந்து வாங்கிட்டு வந்தேன் இந்த இது இதுவும் அப்படியே என்ன கசு சேர்ந்த அந்த ரத்தம் அந்த கரை அப்படியே அவர் உடம்புல இருக்கு பாருங்க ஆண்டவருடைய உடம்புல அது அதுதான் அப்படி அப்படின்ட்டு பீடத்து மேல் வைக்கிறதுக்கு பூச வச்சவன் காலையில் அந்த பீடத்து மேல் வைக்கிறதுக்கு ஒரு சிறுவை பாடுபட்ட சுருவா இருக்கோம் இல்லையா அதையும் அந்த விஷயம் பீடத்துல வாங்கினா அப்படின்னு கொடுத்தேன் அதுவும் அந்த சிலுவையும் அப்படி ரத்தமா அந்த ஒரு பாடுபட்ட அந்த இருந்துச்சு அதோட என்ன ஆகுதுன்னா பூசவைய இருக்கும்போது இந்த மாதா இருந்தா வேளாங்கண்ணி மாதா இருக்கு பத்தியெல்லாம் கன்னியார் ஷாப்ல திருச்சிடும் வாங்கினேன்னா அதை அப்படி தலைக்கு மேல இந்த அந்த சுருமங்களுக்கு பத்தியெல்லாம் வச்சிருந்தோம் அந்த சுருமங்கள் வச்சிட்டு சரி பூசெல்லாம் முடிஞ்சு சாப்பிடுவோம் பூசை முடிஞ்ச உடனே ஏற்றி பார்த்தேன் குழந்தை ஒரு ஷைனிங்கா இருந்தாரு என்னன்னு பார்த்தா அவர் கொஞ்சம் அப்புறம் சுமல் வச்சு பாத்தீங்களா நம்மளால இருக்க கனெக்ட் பண்ணல அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அப்படிக்கும் பூசை நடக்கிற நேரம் மேலே என் தலைக்கு மேலதான் இருந்துச்சு அப்படி வச்சிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்து பாக்குறேன் அப்படியே சொல்லு சொல்லுங்க அந்த நான் கொண்டு போன இந்த மாதா சுரூபமும் அப்படியே எண்ணெயும் அந்த ரத்தம் உச்ச தலையில இருக்கு பாத்தீங்களா ரத்தம் அதுவும் அப்படியே இதாடுச்சு அந்த ரத்தம் வரைஞ்சி அந்த அந்த பிரையில வந்து தங்கியிருக்கு பாத்தீங்களா அந்த பிறையில தங்கியிருக்கு அப்புறம் அப்படியே வலிஞ்சு அப்படியே கீழே வரைக்கும் இதை வச்சிருந்தேனால வலிஞ்சி ஓடி இடம் அது அந்த சுருமாங்க பின்னாடி இருந்துச்சு அதனால வச்சிருந்தேனா அப்படியே ஒண்ணுமே இல்லை சாதாரணமாக அப்படியே வச்சுதான் அது என்ன ஓடி வந்து அந்த கிண்ணத்துல வச்சு கொடுத்தா அப்படி சும்மக்காக சிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு அதான் எனக்கு ஆண்ட உரையில மாச்சி நம்முடைய கண்ணுக்கு அப்பாற்பட்டது மாதிரி ஒரு அருமையான ஒரு தெய்வீக அனுபவம் தெய்வீக அனுபவம் இது ஸ்டீபன் அவருடைய ஐந்து காயங்கள் அப்பப்போ அப்பப்போ கிடைக்குது நானும் இருந்தேன்னா நாலு நாட்கள் இருந்து இருந்தேன்னா அந்த காயங்கள் வெளிப்பட நானும் பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு இருப்பினும் நேர காலமாக கிளம்பிக்கலாம் ஆனா இந்த என்ன வழிதல் அப்படிங்கிறதுக்கு நானே சாட்சி அதுல எந்த ஒரு இது இல்லை ஏன்னா நான் இங்கதான் இங்க வாங்கிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியும் எப்படி வச்சோம்னு தெரியும் எப்படி இது நடக்கு அப்படிங்கிறது அது தெய்வத்துக்கு மட்டும் தான் நிறைய அந்த அளவு ஒரு புதுமை நிறைந்ததா இருக்கிறது இந்த எண்ணெய் கொண்டு போன மக்களுக்கு நிறைய நோய் நீங்கி இருக்கு